Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்பைசி எக் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஆம்லெட் போட்டு தான் நம்ம இந்த கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே தாளிப்புக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, கல்பாசி, ஸ்டாரு, மராட்டி மொக்கு எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். எல்லாம் கொஞ்சமான அளவில் தாங்க சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக மசாலா சேர்க்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இதை சேர்த்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்க்க போகிறோம். 3 வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். 10 போல் பூண்டு பல், 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி நல்ல பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க. முதல்ல வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூடவே நம்ம பூண்டியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் தேவைப்பட்டாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் வேணும்னு இல்லை. பச்சை மிளகாயை எப்பயுமே கீறிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெடிக்கும். நம்ம முட்டையை எப்பயுமே வந்து அவிச்சு போட்டு குழம்பு வச்சு கொடுப்போம், கிரேவி பண்ணி கொடுப்போம். இல்லாட்டினா அப்படியே உடச்சி ஊற்றுவோம். அது வந்து உங்களுக்கு அந்தளவு டேஸ்ட்டு இருக்காது. காரம், உப்பு காரம் உள்ளே உங்களுக்கு இறங்காது. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பூண்டியும் போட்டு நம்ம நல்லா வதக்கிட்டு தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவு வதங்கினா போதுங்க வெங்காயம் பூண்டு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து நீங்கள் ரைஸ் கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை டிஃபனுக்கு நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எதுக்கு வேணாலும் இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்குங்க. நம்ம இதில் தேங்காய் முந்திரியெல்லாம் அரைச்சி விட்டு தான் பண்ண போகிறோம். அதனால் உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது நம்மளுக்கு நல்லா வதங்கி வரும்.
இந்த கிரேவிக்கு தேவையான மஞ்சப்பொடி, மிளகாய் பொடி எல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்க்க போகிறோம். மஞ்சப்பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளும் எந்த நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூட நான் 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வற்றி வரணுங்க. அப்போ தான் இதில் இருக்க மசாலா வாசனை, பச்சை வாசனை போகும். கொதித்து ஓரமாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்ம அரைச்ச கலவையை இது கூட சேர்க்க போக முடியும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு 4 பத்தை போல் தேங்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 முந்திரி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா நைஸாக அரைச்சாதாங்க நமக்கு இந்த கிரேவி திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லாயிருக்கும். கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா திப்பி திப்பியாக தேங்காய் மிதக்கும். நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிக்கணும். பாருங்கள், இதில் தண்ணியில் எல்லாம் நல்லா கொதித்து வெந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வெந்துருச்சு. ஓரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது இந்த கிரேவியை ஊற்றிட போகிறோம். இதை ஊற்றும் போது நல்லா மிக்சி ஜாரை அலசி ஊற்றுங்க. முந்திரி சேர்த்துருக்கறதுனால நமக்கு கிரேவி நல்லா திக்காக வரும். அதனால் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நமக்கு நல்லா கொதித்து வாசனை நல்லா வீடு ஃபுல்லாக கம கமன்னு வரும். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் இப்படியே நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட பாயில் பண்ண வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம், இல்லை மீல் மேக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ நீங்கள் இது கூட பாயில் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கலாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் ஆம்லெட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் இந்த கிரேவிக்கு 4 முட்டை எடுத்திருக்கேங்க.
இந்த ஆம்லெட்டுக்கு முதல்ல ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடியை நம்ம இது கூட சேர்த்து இந்த வெங்காயத்தில் நல்லா கலந்து விட்டுடணும். அப்போ தான் உங்களுக்கு ஆம்லெட்டில் அங்கங்கே உப்பு மஞ்சள் நிற்காமல் இருக்கும். இதை கலந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் முட்டையை இது கூட சேர்த்து அடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் ஆம்லெட்டும் நல்லா ஃப்ளஃபியாக வரும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இப்போ கல் காயட்டும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம ஒரு ஒரு ஆம்லெட்டாக போட்டு இந்த கிரேவியில் சேர்க்க போகிறோம். நீங்கள் ஆம்லெட் போட விருப்பம் இல்லைன்னா பணியார குழியிலையும் ஊற்றி பணியாரம் மாதிரி பால்ஸ் பால்ஸாக பண்ணி அதையும் நீங்கள் இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆம்லெட் நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம திருப்பி அதை அடுப்பில் வைக்க போகிறதில்ல. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு இந்த ஆம்லெட்டை நீங்கள் இந்த கிரேவியில் சேர்த்துடுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ஆம்லெட்டில் நல்லா உப்பு காரம் ஏறிடும். செஞ்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு அதுக்கப்புறம் பரிமாறுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.